ஜூலை 24, 2025. இன்றைய வேத வசனம் எபிரேயர் 8:12. ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். Today's Bible verse Hebrews 8:12. For I will be merciful toward their iniquities and I will remember their sins no more. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைய நாள் முழுவதும் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி பாதுகாத்து அப்பா எங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவர் எப்பொழுது கூட இறங்குவீராக. ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாது இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, இன்றைக்கு கூட அநேக ஜனங்கள் அப்பா தேவையில்லாத பாவத்துல விழுந்திருக்காங்க. என் தகப்பனை, இன்றைக்கு கூட அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. ஆவியானவரே, நாங்கள் இந்த பாவத்திலிருந்து வெளியில வரன்னு நினைக்கிறோம், ஆனால் எங்களால் வர முடியலையேன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் கவலையோடு கூட வேதனையோடு கூட அவமானத்தோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுடைய பாவங்களை மன்னித்து அதை மறந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு கூட ஜெபிங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்க இறங்க ராஜா. அன்பு சகோதரிய சகோதரனை ஒப்பு கொடுங்க. வாலிப பிள்ளைகளை பெரியோர்களை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க என் தகப்பன. அப்பா, அவர்களுடைய பாவ காரியங்களிலிருந்து இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் தொடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. அப்பா, வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆவியானவர், இந்த உலகத்துல இருக்கிற மாயான இச்சையான அப்ப காரியங்களுக்காக ஆவியானவரை தங்களை தவறான வழிகளில அப்ப நடத்தி அப்ப இந்த சத்ரு அவர்களை தவறான வழிகளில் நடத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கான் தகப்பனை. இன்றைக்கு கூட அப்ப அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, தொடுவீராக. ஆவியானவர், இந்த சத்ருவின் சத்தத்திற்கு செவி கொடாதபடிக்கு அப்பா அவர்களை ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஆம் கர்த்தாவே, அநேக வாலிப ஆண் பிள்ளைகளின் தகப்பனை தவறான காரியங்கள், ஆம் கர்த்தாவே, குடிப்பழக்கங்கள், போதை பழக்கங்கள், இன்னும் அநேக அப்போ இந்த ஃபோனில் இருக்க சோஷியல் மீடியா, இன்ஸ்டாகிராம் மூலயமா அநேக தவறான காரியங்களை செய்யும்படியாக இந்த சத்ரு அவர்களை தூண்டி கொண்டிருக்கான் தகப்பனை. எப்பொழுது கூட இறங்குவீராக. இந்த வாலிப பிள்ளைகள் உமக்கென்று எழும்பாதபடிக்கு என் தகப்பனை அவர்களை மரண வழியில நடத்தி கொண்டிருக்கிற சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. அப்பா, ஐயோ எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்காதா என்று சொல்லி கூட கதறிக்கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் கரம் இறங்கட்டும் இயேசுவின் நாமத்துல என் தகப்பனே. அப்பா, அநேக பெண் வாலிப பிள்ளைகள் கூட அப்பா தவறான வழிகளில் சென்று கொண்டிருக்காங்க ராஜா. கர்த்தாவை உடைக்காக இன்னும் அவர்கள் சரீரத்துக்காக ஆவியானவரை நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு மற்றவர்களை பார்த்து ஆவியானவரை அநேக ஆவியானவரை பெண் பிள்ளைகள் கூட இதுக்கு பணம் வேணும்னு சொல்லிட்டு அநேக தவறான காரியங்களில் அப்போ அவர்கள் விழுந்து கொண்டு இருக்காங்க. என் தகப்பனை இன்றைக்கு கூட அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. நான் தெரியாமல் இந்த பாவத்தில் வந்துட்டேன், எனக்கு விடுதலை வராதான்னு சொல்லிட்டு கூட அநேக பெண் பிள்ளைகள் வாலிப பிள்ளைகள் கூட தவித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்கள் பாவத்தை மன்னித்து அந்த பாவத்தை இனி நினையாமல் உங்களை அற்புதமாய் அதிசயமாய் நடத்த வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரை அப்போ ஒப்பு கொடுக்குற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறேன் தகப்பனை. இன்னும் கூட அநேக சகோதர சகோதரிகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அப்ப திருமணமாகி ஆவியானவரே அப்பா அவர்கள் குடும்பத்துல சண்டைகள், மூணாவது நபரால சண்டைகள், பிரச்சனைகள், வேதனைகள், இதனால அப்ப அந்த பிள்ளைகளை ஆவியானவரே ரொம்ப மன வருத்தத்துல ஆழ்ந்து கொண்டிருக்காங்க. ஆவியானவர் பெற்ற தாயை தன் பிள்ளைகளை கொல்லும்படியாய் அப்ப இந்த சத்ரு அநேக பாவ காரியங்களை செய்து கொண்டிருக்கான் தகப்பனே. அப்பா இப்பொழுது அவர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். சகோதர சகோதரியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அவர்களையும் ஆசீர்வதிங்க. அப்ப அவர்களை இந்த பாவத்துல தள்ளி கொண்டிருக்கின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இனி அவர்கள் இந்த பாவம் செய்யாதபடிக்கு அப்ப ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க என் தகப்பனே. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு மக சகோதரி சகோதரனுக்கும் இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், செபிக்கிறோம் என் தகப்பனே. இன்னும் கூட பெரியோர்கள் ஆவியானவரை அப்ப வயதானவர்கள் கூட அநேக தீமையான காரியங்கள் சிறு பிள்ளைகளுக்கு செய்து கொண்டிருக்காங்க என் தகப்பனே. இன்றைக்கு அவர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். மனம் திரும்பும்படியான ஆசீர்வாதத்தையும் இப்பொழுது அவர்கள் மேல் ஊற்றுவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். எங்களுக்கு தெரியாம நாங்க இந்த தவறை செய்து விட்டோம், எங்களுக்கு விடுதலை கொடுத்தார கிடைக்காதான்னு சொல்லிட்டு கூட அநேகர் நீங்க இன்றைக்கு கதறி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்களுடைய பாவத்தை மன்னித்து உங்களுடைய பாவங்களை அவர் இனி நினையாமல் இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். மனம் திரும்புங்க. ஒவ்வொருவரும் இந்த பாவத்திலிருந்து மனம் திரும்பினீங்கன்னா ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கின்றாரு. ஆவியானவரை எப்பொழுது கூட அப்பா ஒப்பு கொடுக்கிற அப்பா மனம் திரும்பி ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுப்பீராக. ஆவியானவர் எங்களுடைய பாவங்களை நினையாமல் இருக்கிற எங்கள் தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இனி அவர்கள் இந்த பாவ காரியங்களில் விழாதபடிக்கு நீர் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொள்வீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஆவியானவரே, மனுஷர்கள் கூட நாம் செய்த பாவத்தை திரும்பி சொல்லி காட்டுவாங்க. ஆனா ஆவியானவரே, எங்களுடைய பாவங்கள், எங்கள் எல்லா பாவமும் சிறு வயது முதல் கண்டு இன்று வரை நாங்கள் செய்த எல்லா பாவத்தையும் நீர் அறிந்திருக்கிறேன் தகப்பனை. அறிந்தும் கூட அந்த பாவத்தை நினைக்காம அப்பா எங்களை நாங்கள் வரும்பொழுதெல்லாம் என் மகன் என் மகன் சொல்லிட்டு எங்களை சேர்த்து அணைத்து கொள்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி அப்பா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு விடுதலை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியை வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.